வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு மீன லக்ன அன்பர்களுக்கு குரு வக்ரகதிக்கான பலன்கள் பார்க்க இருக்கோம். அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரிஷபராசியில வக்கரமடையக்கூடிய குரு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நாலு வரைக்கும் வக்கரகதியில இருக்கார். நமக்கு லக்னாதிபதி பத்தாம் அதிபதியான குரு மூன்றாம் இடமான ரிஷபராசியில அவர் போகக்கூடிய நட்சத்திரங்கள் ரீதியாகவும் சில மாறுதல்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அதே போல குருவினுடைய நட்சத்திரங்கள் இருக்கிற வீடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆகாத வீடுகள் நாலாம் இடமான மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரமாகவும், எட்டாம் இடமான துலா ராசியில விசாக நட்சத்திரமாகவும், பன்னெண்டாம் இடமான கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரமாகவும் குரு இருக்கார். ஆனால் இப்ப இருக்கிறது மூணாம் இடத்துல இருக்கார். அதனால எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமான மூணாம் இடம் என்பது தீமைகளை விளக்கக்கூடிய இடம். அதனால குரு வந்து அந்த தீமைகளை செய்வதற்கு அதிகாரம் இல்லாத நிலையில நன்மைகள் செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கார். பட் என்னன்னா இப்ப இந்த டைம்ல இந்த நாள் அக்டோபர் ஒன்பதுல இருந்து வக்கரகதி ஆகிறதுல வந்து நமக்கு வந்து அகெயின்ஸ்டா வேலை செய்யும். பாசிட்டிவ் வந்து நெகட்டிவா மாறும். அப்ப அதுல அம்ச நிலையில எப்படி இருக்காருன்னு பார்த்தா அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் மிருகசிரீச ரெண்டாம் பாகத்துல போறதுனால கன்னி ராசியில அம்சத்துல பகையாகிறாரு. அக்டோபர் இருபத்தெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தொன்பது வரைக்கும் மிருகசிரீஷம் ஒன்னாம் பாகத்துல இருக்கிறதுனால சிம்ம ராசியில நட்பா இருக்காரு. அதே மாதிரி டிசம்பர் பன்னெண்டு இருபத்தி நாலு வரைக்குமே, நவம்பர் இருபத்தொன்பதுல இருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்குமே ரோகிணி நாலாம் பாகத்துல போறது கடகத்துல உச்சம் பெறக்கூடிய அம்சத்துல இருக்கார். டிசம்பர் இருபத்தி நாலுல இருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் ரோகிணி மூணாம் பாகத்துல போறதுனால மிதுன ராசியில பகை பெற்று வழங்குகிறார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல அம்சத்துல அவருடைய நிலைப்பாடுகளிலும் நமக்கு கொஞ்சம் பலவீனத்தை தருகிறது. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம ஜனன ஜாதகத்துல குரு யாருன்னு பார்க்கணும். நம்ம பன்னெண்டு பாவங்களுக்கும் நட்சத்திர சூத்திரப்படி உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கணும். அந்த உபநட்சத்திரங்கள் நமக்கு எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், ஆறாம் பாவத்துக்கெல்லாம் அதிகாரியாக வந்திருந்தால், உபநட்சத்திரமாக குரு வந்திருந்தால், திசாபுத்தி அந்தரங்கள்ல குருவினுடைய அமைப்பு இருந்தால் பாதிப்பு அதிகமாகும்.
அது இல்லாமல் வேறு கிரகங்களுடைய திசா புத்தி நடக்குது, அது வந்து நல்ல பாவங்களுக்கு உண்டான வேலை செய்யுதுங்கும் போது இந்த கோச்சார குருவினால பெருசாக பாதிக்காது. அதே நேரத்தில் நமக்கு வந்து இயல்பாகவே லக்னாதிபதி பத்தாம் அதிபதி அந்த நேரத்தில் இருக்கிறதுனால இந்த காரண கட்டத்தில் அவர் மூணாம் இடத்துலங்கிறது ஒரு தைரியத்தை கொடுக்குற ஸ்தானம், ஒரு சப்போர்ட்டு கொடுக்குற இடம், கம்யூனிகேஷனை வளர்க்குற இடம், ஒரு பிரயாணம், இடம் மாறுதல், தகவல் தொடர்பு, இதையெல்லாம் சொல்கிற இடம். ஸோ இப்படிப்பட்ட இடத்துல வக்கரமாகிறதுனால நம்மளுடைய அறிவு ஆற்றலை பயன்படுத்துறதுல நம்மளுடைய சொந்த ஒரு ஈடுபாட்டில் வந்து குளறுபடிகளை கொண்டு வருது, தடைகளை கொண்டு வருது, தயக்கத்தை கொண்டு வருது, தைரியத்தை குறைக்கிற வேலைகளை செய்யும். அந்த விஷயத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கணும். அப்போ குருங்கிற கிரகத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நபரை குறிக்கிறார். இப்போ நமக்கு சொல்லி கொடுக்குற டீச்சரும் ஆனாலும் சரி, வேதங்கள் படித்தவர் பண்டிதர்கள், பசுமாடு மற்றும் குழந்தைகள், இதெல்லாம் குருவினுடைய அம்சங்கள். அப்போ அந்த குருவினுடைய அம்சங்களான பிரதிநிதிகளுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மாதிரியான குரு நட்சத்திரங்களில் நம்ம தான தர்மங்கள், ஹெல்ப்புகள் பண்ணணும். அதன் மூலமாக குரு பிரீதி ஏற்படும். அதே மாதிரி தெய்வங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் தட்சிணாமூர்த்தி, விசாக நட்சத்திரத்தில் திருச்செந்தூர் முருகன், பூரட்டாதி நட்சத்திரத்தில் குபேரன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் எட்டாம் பாவ உபநட்சத்திரம் பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக குரு வந்திருந்தால் செய்யக்கூடாது. வழிபாடுகளை தவிர்க்கணும், தான தர்மங்களோட நிறுத்திக்கணும். வழிபாடுகள் ப்ரே பண்ணுறது அப்படின்னா நம்மளுக்கு நல்ல பாவத்துக்கு உண்டான அதிகாரம் பெறணும். அது ஜனன ஜாதகத்தில் நம்முடைய ஜாதகத்தை கணிச்சு முடிவெடுக்கிறது தான் நல்லது. எப்படி இருந்தாலும் நமக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் ஒரு சப்போர்ட்டையும் கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த குருவினுடைய வக்கரகதி என்பது நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளில் கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்டு, நடுக்கங்கள், தடைகள், குழப்பங்களை உண்டு பண்ணுறதுங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோட நம்ம முடிவெடுக்கணும், கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கணும். ஸ்பிரிச்சுவலாக கொஞ்சம் நம்மளை பலப்படுத்திக்கணும். யோகா, தியானம், ஜபம், தவம் இது போன்ற முறைகளில் குருவினுடைய அருளை பெறுவதற்குண்டான முயற்சிகளை நம்ம எடுத்து இது பண்ணிக்கணும்.
சட்ட நுணுக்கங்கள் அப்படிங்கிறதுல சட்டப்படி அப்படிங்கிறது தர்மப்படி அப்படிங்கிறதுல ஒரு அசால்ட் இல்லாமையும் ஒரு நேர்மையான நடவடிக்கைகளையும் விலகாமல் இருக்கணும். அதனால் நமக்கு வந்து நீதிமான் அப்படின்னு சொல்கிறது நீதித்துறையும் குரு தான். அது மாதிரி ஒரு நீதிக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடாது. அந்த மாதிரி ஈடுபடுற நபர்களோடையும் தொடர்பு வச்சுக்கூடாது. இதன் மூலமாக அது தொழில் சார்ந்தானாலும் சரி, உறவு சார்ந்திருந்தாலும் சரி, அதன் மூலமாக நமக்கு பாதிப்புகளை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு விஷயம் என்னென்னா மாற்றங்கள். மூணாம் இடம் என்பது சேஞ்ச் பண்ணிக்கிறது, இடத்த சேஞ்ச் பண்ணுறது, நம்ம பாலிசியை சேஞ்ச் பண்ணுறது, நம்மளுடைய ப்ராஜெக்டை சேஞ்ச் பண்ணுறது, அதாவது பிளானை சேஞ்ச் பண்ணுறது. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லையும் நம்ம கவனத்தோடு செயல்படணும். அந்த சேஞ்ச் பண்ணும்போது முறை தவறான வேலைகளில் ஈடுபடக்கூடாது. முறையானபடி இன்னும் கொஞ்சம் கரெக்டான சீர்திருத்த முறைப்படி நல்லா மறுபரிசீலனை பண்ணி செய்யும்போது அந்த திட்டங்கள் வந்து நமக்கு சாதகமாக செயல்படும். அதனால் எல்லாத்துலேயுமே ஒரு வக்கரகதியில் குரு வருதுன்னா எல்லா வயதில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரே கெடுபலனாக செய்யாது. அவங்கவுங்க ஜனன ஜாதகத்தில் குருவினுடைய ஆதிக்கம் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி மூன்றாம் இடத்தின் வழியாக அது செய்யும். இந்த மூன்றாம் இடம் என்பது பிறருடைய சப்போர்ட்டு, தைரியம் அல்லது சேஞ்சஸ், இப்போ ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணுறது, இதில் எல்லாம் வந்து நம்ம உள்ள நுழைஞ்சு பண்ணும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தடைகளை காட்டுது. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம இதெல்லாம் கவனமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். தசாபுத்தி அந்தரம் வேற கிரக ரீதியாகவும் நல்ல பாவங்கள் ரீதியாகவும் இயங்குறவங்களுக்கு வெறும் குரு கோச்சாரம் மட்டும் பாதிப்பு செய்யும்னு செய்ய சொல்ல முடியாது. கோச்சார பலன் வந்து எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஜனன ஜாதகப்படி குரு கெட்டவராக இருந்து குருவினுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்தால் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த குருவினுடைய நட்சத்திரங்கள் மற்றும் குரு பிரீதி இதையெல்லாம் கடைபிடித்து இந்த காலகட்டத்தை நாம் வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.